கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. டிவியில் இந்த கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு நேரடியாக ஒளிபரப்பு பண்ணாங்க. அப்போது நான் அதை பார்க்கும்போது அந்த கோயிலுக்குள்ளே அவ்வளோ கூட்டம் நிறைஞ்சிருந்தாங்க. அதுக்கு பிறகு மலையை சுற்றிட்டு வருவாங்க பார்த்தீங்களா, அந்த மலை சுற்றுறவங்கள பார்க்கும்போது அவ்வளோ ஜனங்கள் அப்படியே புறப்பட்டு போயிட்டே இருந்தாங்க. அவ்வளோ ஜனங்கள் போகிறாங்க. அப்போது இந்த கூட்டத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ இந்த கூட்டத்தில் அறியாதவர்கள் இத்தனை பேர் இருக்காங்களா, உண்மை அறியாதவங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வேதனைப்பட்டேன். இன்னொரு பக்கம் இவர்கள் அறிந்தோ உண்மை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் எத்தனை பேர் இதில் அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆண்டவரே, துணிகரமாய் உண்மை ஏற்றுக்கொள்ளாமல் அந்த விக்கிரக ஆராதனையை தான் அவர்கள் கடவுள் என்று அதை முழுவதுமாக பற்றி உங்களை வெறுக்கிறாங்களே, உண்மையுள்ள உண்மை வெறுக்கிறாங்களேன்னு சொல்லி ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இன்னொன்று, இந்த கூட்டத்தில் யாராவது கிறிஸ்தவர்கள் இருப்பார்களா, அதாவது எல்லா கடவுளும் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு இந்த கூட்டத்தில் யாராவது கிறிஸ்தவர்களும் இருப்பார்களோ மலையை சுற்றிட்டு அப்படின்னு சொல்லும் போது இன்னும் வேதனையாக இருந்துச்சு. நான் அப்போ ஆண்டவரே, இவர்களை அறியாத இருக்கிற இந்த இடத்துல இந்த பிள்ளைகளை நீர் அறிந்து கொள்ளும்படி ஜெபிக்கிறேன். இவர்கள் உம்மை அறிந்து கொள்ள அவருடைய கண்களையும் இருதயங்களையும் திறந்தருளுங்க. நீரே மெய்யான தேவன் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ளவும், உம்முடைய இடத்துல தான் பாவ மன்னிப்பு உண்டு, உம்முடைய இடத்துல தான் பரலோக ராஜ்யம், உம்மை மனம் திரும்பி உம்முடைய இடத்துல வரும்போது தான் பரலோக ராஜ்யம் அவர்களுக்கு கிடைக்கும் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளவும் அவர்களை நீர் தெரிந்து கொள்ளுங்க. அவருடைய அறியாதன பாவங்களை நீர் மன்னித்து அந்த பிள்ளைகளை உம்முடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ளுங்க. இவர்கள் உம்மிடத்தில் வர அவர்களை கண்களை திறந்தருளும்படியாக ஜெபிக்கிறேன். இயேசு மூலம் ஜெப கேளும் பிதாவே என்று நான் ஜெபித்து கொண்டேன். நீங்களும் ஜெபிங்க. கர்த்தர் இந்த பிள்ளைகளை தெரிந்து கொள்ள நீங்களும் ஜெபிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறேன். நீங்களும் ஜெபிங்க. நன்றி.